போ. சரி, நான் பாத்துக்கிறேன் போ. ஏய் ஆதிர.
ஃபர்ஸ்ட் உன்னோட ஃபர்ஸ்ட் லைவ்ல எங்க ஆதிரா குட்டி தான் வரா.
ஆமா, அவளே ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். ஆதிர.
வாழ்த்து சொல்லிடா, வாழ்த்து சொல்லிடா ஆதிக்குட்டி.
ஆதிமா, ஆடி பெருக்கு தின வாழ்த்துக்கள்.
Thank you.
இங்க அத்தை பாருங்க.
கண்ணாடி வச்சேன்.
Happy friendship day Suju.
கண்ணாடி எங்க ஆனா? Thank you D.
Aadhira.
அம்மை கண்ணாடி
ஆதிரா.
ஒரு மடியிலே இருக்கு. ஹாய் சொல்லு, ஹாய்.
ஆதிரை.
அவ பார்க்க மாட்றா, பார்க்க மாட்றா.
இது எப்படி கமெண்ட்ஸ் வர்றத கண்டுபிடிக்கிறது? கமெண்ட்ஸே ஒண்ணும் காணோம். எப்படி கமெண்ட்ஸ் பாக்குறது?
நான் போட்டா தானே வரும், இரு.
ஏய், யாரோ ஒருத்தர் உள்ள வந்து ஹாய்ன்னு போட்டிருக்காங்கப்பா.
ஒரு 19 பேர் பாக்குறாங்கடி.
பிளாக் ஏ
கட் பண்ணாத, கொஞ்ச நேரம் சைலண்ட்ல மாதிரி கூட வை.
பிளாக்கி லவரா?
யாரோ பிளாக் லவர் உள்ள வந்திருக்காங்க, ஹாய் போட்டிருக்காங்க.
ஹாய்.
நான் பேசுறது உனக்கு கேட்காது இல்ல, நீ லைவ்ல கால்ல இருக்கேன்னு பேசிட்டு இருக்கேன்.
ஏய் கேக்குப்பா, நீ பேசுறது கேக்குது.
அப்ப காலை கட் பண்ணலையா நீ?
கால கட் பண்ணி என்ன நேரம் ஆச்சு?
ஓ my God, நம்ம டுகெதர்ல இருக்கோம்ல, சாரி.
நீ லைவ்ல தான்.
என்னடி மண்டை குழம்பிருச்சுடி.
ஆமா, டூகெதர்ல இருக்கோம் நம்ம. கண்ணாடிய போடு.
மறந்துட்டேன், நார்மலா நினைச்சிட்டு.
ஆமா,
எப்படி என் வாய்ஸ் கேக்குது அப்படின்னு கேட்டுட்டு இருக்கேன்.
டூகெதர்ல பேசிட்டு இருக்க நீ.
அதான் அதான் இப்பதான் ஞாபகம் வருது. ஓகே ஓகே. எங்க பட்டு செல்லத்தை பாருங்க எல்லாரும். ஹாய் பட்டு.
ஹாய் பட்டுக்குட்டி.
Happy friendship day baby.
Happy friendship day Suja. 8 வருஷமா நம்ம நட்பு போயிட்டு இருக்கு, எந்த ஒரு தடையும் இல்லாமல் சிறப்பாக.
அதே சொல்லிட்டு இருக்காதடி, கண்ணு வச்சிட போறாங்க.
உங்க நேம்? என்னுடைய நேம் பேபி ராஜேந்திரன்.
வாங்க பிளாக் லவர் ஷாலினி. யாரு ஷாலின்?
ஷாலினி தெரியலையே, ஆனா I love யூன்னு போட்டிருக்காங்க.
ஹாய் பட்டு சொல்லு.
ஹாய் பட்டு.
ஏ பட்டம்மா ஹாய் சொல்லுடி.
சரி, வந்தது வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் ஒரு சாங் பாடிட்டு போவோம்.
உங்க ஃபேஸ காமிங்கன்னு கேக்குறாங்க பேபி.
ஐயோ, என் பேஸ் ரொம்ப மோசமா இருக்கேன். ஹாய், வணக்கம். சுஜு.
சொல்லுடி. சரி பேபி, நீ கொஞ்ச நேரம் லைவ் கண்டினியூ பண்ணு.
வரேன் போ.
ஒரு பாட்டு மட்டும் பாடு, நான் கேட்டுட்டு போறேன். நான் போய் சமைக்கணும். ஹலோ பேபி, எங்கடி இருக்கியா இல்லையா?
இருக்கேன் சுஜு, இருக்கேன் இருக்கேன் சுஜு.
கேக்குதா இல்லையா?
கேக்குது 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 இருக்கு.
ஒரு சாங்க பாடு. ஒரு பாட்டு பாடுங்க பேபி மேடம்.
என்ன சுஜு?
ஒரு சாங் பாடுங்க.
நான் பாடலாமே கண்டிப்பா. இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டே. அனைவரும் எல்லா எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்து சொன்னீங்களா? ஹாப்பியா இருங்க. நட்பை வந்து ரொம்ப வருஷம் தொடருங்க. நல்ல நண்பர்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இருக்கும் நட்பை ரொம்ப நாள் கொண்டு போங்க. யாரும் அதை கை நழுவ விட்டுறாதீங்க. ம்.
என்ன சாங் டக்குன்னு பாடுறதுன்னு எனக்கே தெரியலையே சுஜு, ஒரு பாட்டு சொல்லு.
நட்புக்கு இலக்கணமா ஒரு பாட்டு பாடு.
Okay okay. இதோ இதோ என் நெஞ்சிலே ஒரே பாடல், அதோ அதோ என் பாட்டிலே ஒரே ராகம். கொடி நீ மலர் நான், கிளை நீ கனி நான், மனம் போல் வாழ்வோம் துணை நீ. இதோ இதோ என் நெஞ்சிலே ஒரே பாடல். ஓடமும் நீரின்றி ஓடாதம்மா, நீ சொன்ன வழி நானே வருவேனம்மா. தோழமை உறவுக்கு ஈடேதம்மா, நீ சொன்ன மொழி நானே கேட்பேனம்மா. உனக்கென நானும் எனக்கென நீயும் உலகினில் வாழ்வோம் என்னாலுமே. இனி வாழ்வில் நீதான் என் சொந்தமே. இதோ இதோ என் நெஞ்சிலே ஒரே பாடல்.
பேபி, ஒரு நியூ சாங் பாடு.
நியூ சாங்கா?
ஆமா.
நியூ சாங்னா எனக்கு
பிளாக் லவருக்கு இந்த சாங் தெரியாது போல இருக்கு.
நியூ சாங் எனக்கு தெரியாதே. அப்படின்னா நியூ சாங் என்ன?
ஏதோ ஒண்ணு பாடு, உனக்கு புடிச்ச பாட்டு.
New song. ஆ okay. நானே தொலைந்த கதை நான் அறிய கண்மணி, காதல் நுழைந்த வழி கண்டறிவாய் காதலி. விண்ணில் மழை துளிகள் மின்னலாய் வீசி வர, மண்ணில் எனது நிழல் உன்னை போல் லேசாக சத்தம் போடவா, பேசாமல் முத்தம் கேட்கவா. அடை காக்கும் தாய்க்குருவி சிறகாகி நீ அணைக்க, முட்டைக்கு உடைத்து முட்டை மோதும் குஞ்சை போல தினமும் மெதுவாய் நான் இருந்தேனே.
ரெண்டு பேரும் சாப்பிடுற பிரியாணி ஒண்ணு, சிக்கன் பிரியாணி ஒண்ணு.
சுஜோ, சுஜா, சுஜா, சுஜா கேக்குதா? சுஜோ.
இருக்கேன்டி இருக்கேன்டி.
ஓகே. சரி போது கட் பண்ணிக்கலாமா?
நீ கொஞ்ச நேரம் சைலண்ட் லைவ் மாதிரி கூட வைடி.
ஐயோ! இங்க எங்க வீட்ல பொங்குறாங்க. நான் வைக்கிறேன்.
சேரிடி, ஓகேடி. எப்படி போடணும்னு தெரிஞ்சுக்கிட்டீல?
பாய். நீ ஒரு பாட்டு பாடு. தெரிஞ்சுட்டு தெரிஞ்சுட்டு. நீ ஒரு பாட்டு பாடு வந்ததும்.
ஆனா பயங்கர ஷார்ப்புடி நீ. ஒரே தடவையே கத்துக்கிட்டியே. நான்லாம் ஒரு இது போடவே ஒரு ரொம்ப நாள் ஆச்சு.
சரி. சரி. சரி நீ வந்துட்ட ஒரு சாங் பாடிட்டு போ.
அறிவாளி புள்ளைய பெத்திருக்கீங்க போ.
சரி பரவால்ல. ஒரே ஒரு பாட்டு பாடிட்டு போ. முதல் லைவ் நீயே பாடுன.
என்ன பாட்டு பாட?
ஏதோ ஒண்ணு உனக்கு தெரிஞ்சது. உனக்கு தெரிஞ்சது ஏதோ ஒண்ணு பாடு. என் பையன் பத்த வச்சுட்டு இருக்கான் உள்ள.
ராஜா மகள் ரோஜா மகள் வானில் வரும் வெண்ணிலா வாழும் இந்த கண்ணிலா கொஞ்சம் மொழி பாடிடும் சோலை குயிலா ராஜா மகள் ரோஜா மகள். பன்னீரையும் வெந்நீரையும் உன்னோடு நான் பார்க்கிறேன்.
சத்தமா பாடு, கேட்க மாட்டேது.
உன்னோடு நான் கேட்கிறேன். உன்னோடுதான். அதுக்கு மேல லிரிக் தெரியலையே. ரோஜாக்களும் பூக்கலாம் அம்மாடியோ அத்தோடு நான் கோபம் ஒரு கண்ணில் தாபம் ஒரு கண்ணில் வந்து வந்து செல்ல விந்தை என்ன சொல்ல வண்ண மலரே ராஜமகள் ரோஜமகள் வானில் வரும் வெண்ணிலா வாழும் இந்த கண்ணிலா கொஞ்சம் மொழி பாடிடும் சோலை குயிலா ராஜமகள் ரோஜமகள். ஓகேவா?
Okay Suju, thank you.
நன்றிடி, நான் தான் நன்றி சொல்லணும். ம்.
Okay, thank you so much. Bye.
Okay, bye.